This is Dhanasekar from VISTA ACADEMY (ERODE). இந்த வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போறோம்னா சமீபத்திய நியமனங்கள். சிஆர்பிஎஃபின் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளவர் ஞானேந்திர பிரதாப் சிங். இந்தியா கேட் விளம்பர தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் அமிதாப் பச்சன். இஸ்ரேல் நாட்டுக்கான இந்திய தூதராக சமீபத்தில் நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் ஜிதேந்தர் பால் சிங். பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸின் கூடுதல் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ள தமிழக ஐபிஎஸ் அதிகாரி மகேஷ்குமார் அகர்வால். பிசிசிஐயின் புதிய செயலராக நியமிக்கப்பட்டுள்ளவர் தேவஜித் சைக்கியா. இஸ்ரோவின் பதினோராவது தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் நாராயணன். சிரியாவின் அதிபராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் அகமது அல் ஷாரா. லோக் ஆயுக்தாவின் புதிய தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் ராஜமாணிக்கம். எஃப்பிஐயின் இயக்குநராக நியமிக்கம் நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் காஷ் படேல். உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் ஆர் பாலகிருஷ்ணன். செபியின் புதிய தலைவராக சமீபத்தில் நியமனம் செய்யப்பட்டவர் யாருன்னு நீங்க கமெண்ட்ல ஆன்சரா சொல்லுங்க. வரப்போற குரூப் ஃபோர் எக்ஸாமை பேஸ் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாரும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.